அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா ஸ்ரீமிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பட்டிமன்றத்தின் நடுவராக உள்ளேன். இன்றைக்கு சிறப்பு பட்டிமன்றத்தை பார்க்க போகிறோம். அதாவது செல்போன் பயன்பாடு இன்றைய உலகில் மிகவும் அவசியமாக இருக்கிறது. தவழ்ந்து செல்லும் குழந்தைகள் முதல் தள்ளாடும் தாத்தாக்கள் வரை செல்போனை விரும்பாதவர்களே இல்லை. இன்றைய உலகில் செல்போன் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் செல்போன் எல்லாருடைய நண்பனாகவும் மாறிவிட்டது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து பேசும் நேரங்களை எல்லாம் இந்த கை தொலைபேசி களவாடிவிட்டது. செல்போன் பயன்படுத்துவது நன்மையா தீமையா? நன்மையை பற்றி மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகள் எஸ் கே பூமிச்சா அவர்களும் கே எஸ் அஜிதா அவர்களும் எம் தரண்யா அவர்களும் பேச வந்துள்ளார்கள். தீமையை பற்றி மூன்று மற்றும் நான்கு வகுப்பு மாணவ மாணவிகள் ஏ தேசிகா அவர்களும் ஆர் நிஷாந்த் அவர்களும் டி அனுஸ்ரீ அவர்களும் பேச வந்துள்ளார்கள். இப்போது நன்மையை பற்றி பூமிச்சா அவர்கள் பேச வந்துள்ளார்கள்.
நடுவர் அவர்களே வணக்கம். உங்களிடம் செல்போன் இருக்கா இல்லையா?
இருக்கு.
தீமை என்று சொல்ல வந்திருக்கிறாங்களே, இவங்க கிட்ட எல்லாம் செல்போன் இருக்கா இல்லையா? அவ்வளவு ஏன் இங்கு வந்துள்ள அனைவரிடமும் செல்போன் இருக்கா இல்லையா? அப்புறம் எப்படி தீமை என சொல்லுறீங்க? அதுல நன்மை இருக்கிறதுனால தானே நீங்க பயன்படுத்துறீங்க. இந்த உலகத்துல செல்போன் இல்லாத யாரையுமே இப்ப பார்க்க முடியாது. அன்றாட வாழ்க்கையில் மிகவும் அவசியமாக செல்போன் உள்ளது. அதனால் செல்போன் பயன்படுத்துவது நன்மையே என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், நம்ம பூமிச்சா அவர்கள் சொல்வதும் சரிதானே. இந்த உலகத்துல செல்போன் இல்லாத யாரையுமே பார்க்க முடியாது. அதனால அவங்க சொல்வதும் சரிதானே. அடுத்ததாக நம்ம தேசிகா அவர்கள் செல்போன் பயன்படுத்துவது தீமையே இந்த தலைப்பில் பேச வருகிறார்.
நடுவர் அவர்களே வணக்கம். எதற்கு செல்போன் பயன்படுத்துறாங்க? பேச மட்டுமா? சேட் பண்றாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப், யூடியூப் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேச கூட முடியதில்லை. ஏதாச்சும் விபத்து நடந்து அதை காப்பாற்ற முயற்சி செய்யாம அதை செல்ஃபி எடுத்து லைக் வாங்க தான் நினைக்கிறாங்க. அதனால செல்போன் பயன்படுத்துவது தீமையே எனக்கு ஒரு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், நம்ம தேசிகா அவர்கள் சொல்வதும் சரிதானே. இப்ப வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அன்பாக நாலு வார்த்தை கூட பேச மறந்துட்டாங்க. அதனால அவங்க சொல்வதும் சரிதானே. அடுத்ததாக நம்ம சஜிதா அவர்கள் செல்போன் பயன்படுத்துவது நன்மையே என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
நடுவர் அவர்களே வணக்கம். எதற்கு செல்போன் பயன்படுத்துறாங்க? நாட்டு நடப்புகளை இருந்த இடத்திலேயே தெரிஞ்சுக்கத்தானே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதன் மூலமா தான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்றாங்க. அது மட்டுமா, இப்பெல்லாம் யார் சமைக்கிறாங்க? ஒரு கால் பண்ணா போதும், பத்து நிமிஷத்துல சாப்பாடு வீடு தேடி வந்துடும். அது மட்டுமா நடுவர் அவர்களே, பேங்க்ல பணம் எடுக்கிறது, கரண்ட் பில் கட்டுறது, தூரமா போக டிக்கெட் புக் பண்றது, இதெல்லாம் இருந்த இடத்திலேயே செய்யலாம். அதனால் செல்போன் பயன்படுத்துவது நன்மையே என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், நம்ம சதிதா அவர்கள் சொல்வதும் சரிதான. இப்பெல்லாம் யார் கடைக்கு போய் சாமான வாங்குறாங்க? ஆன்லைன்ல ஆர்டர் பண்றாங்க, உடனே வீட்டிற்கு வந்து விடுது. அதனால அவங்க சொல்வதும் சரிதான. அடுத்ததாக நம்ம நிஷாந்த் அவர்கள் செல்போன் பயன்படுத்துவது தீமையே என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
அவர்களே வணக்கம். விபத்து எதனால ஏற்படுது? விபத்து செல்போனால ஏற்படுது. பைக் ஓட்டும் போது, கார் ஓட்டும் போது, பஸ் ஓட்டும் போது போன் பேசிக்கிட்டே போறாங்க. உயரமான இடத்துல இருந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்படி செல்ஃபி எடுக்கும் போது கால் தவறி கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. செல்போனால நிறைய ஆபத்துக்குது. அதனால செல்போன் பயன்படுத்துவது தீமையே என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், நம்ம நிஷாந்த் அவர்கள் சொல்வதும் சரிதான. நடக்கக்கூடிய விபத்துகள் எல்லாம் செல்போன் பேசுறதுனாலதானே. அதனால அவங்க சொல்வதும் சரிதான. அடுத்ததாக நம்ம தரன் விஜய் அவர்கள் செல்போன் பயன்படுத்துவது நன்மையே என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
நடுவர்களே வணக்கம். இப்பெல்லாம் எந்த குழந்தை பொம்மையை வச்சு விளையாடுறாங்க? எல்லோரும் செல்போன் வச்சு தான் விளையாடுறாங்க. அது மட்டுமா, அப்பெல்லாம் சோறு விட்டா நிலா தான் காட்டாங்க. இப்பெல்லாம் செல்போன் கையில் இருந்தாலே போதும், நல்லா சாப்பிடுவாங்க. அது மட்டுமா நடுரோலே, குழந்தைகள் கையில் செல்போன் கொடுத்துட்டு வீட்டு வேலையை நிம்மதியா பார்ப்பாங்க. நம்ம சொந்தக்காரங்க வெளிநாட்டுல இருந்தா கூட அவங்க முகத்தை பார்த்தே பேச முடியுது. அதனால் செல்போன் பயன்படுத்துவது நன்மையே என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், நம்ம தனஞ்சய் அவர்கள் சொல்வதும் சரிதான. அழுகிற குழந்தைகள் கையில செல்போன் கொடுத்தாலே போதும், உடனே சிரித்தர்றாங்க. அதனால அவங்க சொல்வதும் சரிதான. அடுத்ததாக நம்ம யாழிஸ்ரீ அவர்கள் செல்போன் பயன்படுத்துவது தீமையே என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
நடுவர்களே வணக்கம். செல்போன் பயன்படுத்துறதுல ரொம்ப தீமை இருக்கு தெரியுமா? இப்போதெல்லாம் எந்த குழந்தைகளோடி ஆடி விளையாடுறாங்க? வீட்டில் உட்கார்ந்துகிட்டு செல்போன் தான் விளையாடுறாங்க. அப்படி விளையாடுறதுனால கண் பார்வை, தலைவலி, அது மட்டுமா நடுவர் அவர்களே, நாள் பட நாள் பட கேன்சர் என்ற உயிர்கொல்லி நோயும் வருது. குழந்தைகளின் படிப்பு பாதிக்குது. அதனால செல்போன் பயன்படுத்துவது தீமையே என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், நம்ம யாழிஸ்ரீ அவர்கள் சொல்வதும் சரிதானே. இப்பெல்லாம் எந்த குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடுறாங்க? வீட் வீட்டுக்குள்ள உட்காந்து செல்போன்ல தானே விளையாடுறாங்க. அப்படி பார்க்கறதுனால சோம்பேறி ஆகுறாங்க. இவங்க கருத்துக்களை கேட்டதுல செல்போன்ல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதனால நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நன்றி.